ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் வேறு லெவலில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ டாஸ்க்கும் வந்து ஒழுங்காக எவனும் பண்ணாதனால 2 நாளில் வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை மதியானம் வரைக்கும் கொண்டு போயிருக்கலாம். பட் எதுவுமே ஒரு இம்ப்ரூவேஷன் இல்லை அப்படின்றதுனால சும்மா சந்தைக்கடை மாதிரி தான் இருந்துச்சு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ எல்லா டாஸ்க்குமே சனிக்கிழமை, அதாவது செவ்வாய்க்கிழமை காலையிலே ஆரம்பிச்சிடும். செவ்வாய்க்கிழமை நைட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை புதன்கிழமை காலைல தான் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து புதன் வியாழன் அவ்வளோதான், 2 நாள் தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து இந்த சீசனுக்கு கிடையாது, ரொம்ப ஒரு ஃபைனல் டச்சாக இருக்குமோ. ஏன்னா கண்டஸ்டன்ட் சரியில்லை அப்படின்றதுனால பிக் பாஸே வந்து போதும் பாடே, இவங்களுக்கு இதுவே போதும்டா அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது ஒரு பக்கம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து லைவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து இண்டிவிஜுவலாக ஆடுறாங்க, யார் வந்து குரூப்பாக ஆடுறாங்க, யார் வந்து ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லி கேட்ட கேள்விக்கு எல்லாருமே இங்கேயும் சேஃபாக விளாண்டுருக்காங்க. அதாவது வர்ஷினி எதுவும் பெருசாக பேச மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வர்ஷினி சொல்கிறாங்க. எனக்கு என்ன கேட்குறேன்னா, இது வரைக்கும் ரஞ்சித் என்ன விளையாண்டுருக்காரு கேம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்றும் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் இருக்குது. அது அப்படி மொத்தம் வர்ஷினி தான் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் அவங்களாச்சும் வாய்ஸ் ரைஸ் பண்ணியாச்சும் 2 இடத்துல பேசியிருக்காங்க. நேற்று அன்ஷிதா கூட வந்து சண்டை போட்டப்போ பேசினாங்க. ஸோ எதுக்கு இப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. இண்டிவிஜுவல் பிளேயர் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்துச்சு, ஜாக்லின் வந்துச்சு, அது கூட ஓகே அக்செப்டபிள். ஏன்னா 2 பேரும் ஆடுறாங்க ரைட். குரூப் ஆடுறதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அப்புறம் வந்து தீபக்கு அப்படின்றாங்க. முத்து ஒரு சில பேர் சொல்கிறாங்க, ஒரு சில பேர் தீபக்கு, சரியா. ஸோ மேக்ஸிமம் அதில் வந்து ரஞ்சித் பேர் தான் வருது. ரஞ்சித் வந்து குரூப் ஆடுறாரு குரூப் ஆடுறாரு குரூப் ஆடுறாருன்ட்டு அட்லீஸ்ட் அதே சொன்னீங்களே ஒன்றுமே ஆடாமல் இருக்கிறதுக்கு, சரிங்களா. அடுத்து மிச்சம் யார் பேர் வரல அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது ஜெஃப்ரிலாம் வரவே இல்லை ஒரு இதில் கூட. அருண் வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் தர்ஷிகா கொடுத்தாங்க. அந்த மாதிரி இந்த டாஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குலைச்சி விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒரு ஒர்ஸ்ட்டு ஒழுங்காக செலக்ட் பண்ண தெரில, ஒரு பெஸ்ட்டு பெர்ஃபார்ம் ஒழுங்காக செலக்ட் பண்ண தெரில, எதுவுமே தெரில இந்த கண்டஸ்டன்ஸுக்கு அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதனால தான் பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரி இவங்க 3 நாள் கொடுத்தா டாஸ்க் ரொம்ப கிரிஞ்சு பண்ணுவாங்க, நம்மளே ஏதாவது டாஸ்க் கொடுத்து இன்னும் ஒரு நாள் வந்து மேட்ச் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாரு போல். ஏன்னா ரொம்ப ரொம்ப சேஃப் கேம் ஆடுறாங்க ஒவ்வொருத்தரும், சரியா. வர்ஷினின்னொடனே சத்யா வந்து சொல்லிட்டு போகிறாரு, வர்ஷினின்னு சொன்னாங்க எல்லாருமே, அதனால் நானும் வர்ஷினி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது தெரில, சரியா. ஸோ அந்த மாதிரி ஒரு கேம் ஆடும் பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் வெறுப்பாக தான் இருக்குது, என்னடா அவங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னும் நிறைய பேரோட இண்டிவிஜுவாலிட்டியை காட்டணும். எல்லாருமே குரூப் பிளேயர்ஸ் தான். ஆப்வியஸாக இந்த கேமில் குரூப்பாக தான் நம்ம ஆடி ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நம்ம தள்ளப்படுறோம். ஏன்னா it's group game. இன்னும் இண்டிவிஜுவல் அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வரவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே இந்த வீட்டில் பண்ணாத ஒரு நபர் இவ்வளோ வாரம் தாக்கு பிடிக்கிறார் அப்படின்னா அது கண்டிப்பாக ரஞ்சித் தான்.
குரூப் டீமாக விளாட்றவர் என்னை பொறுத்த வரைக்கும் குரூப் வந்து விளாட்றது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன். ஏன்னா அவன் குரூப்பை தூக்கிட்டீங்கன்னு வைங்க, முத்துக்குமரன் ஐடியா இல்லைன்னா இவங்க செத்தே போயிட்டாங்க. அதுதான் குரூப் அப்படியே கொண்டு போகிறது. ஸோ அது முத்துக்குமரன் தான், வேறு வழியே இல்லை. டீமை இண்டிவிஜுவலாக ஆடுற பெர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பாக ஜாக்லின் தான், வேறு எதுவுமே சொல்ல முடியாது. இதுதான் என்னுடைய சாய்ஸ், சரியா? ஜாக்லின் இல்லைனா கூட கேர்ள்ஸ் டீம் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து பண்ணுறாங்க, கொஞ்சம் யூனிக்காக யோசிக்கிறாங்க. ஆனால் பாய்ஸ் டீம் வந்து முத்துக்குமரன் இல்லைன்னா முடிஞ்சுச்சு, ஓகேவா? ஸோ முத்துக்குமரன் தான் ஆட்டமே. அடுத்து நேற்று ஒரு கிளிப் வந்துச்சு நைட்டு, அதை பார்த்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க, என்னங்க முத்து விஷம் வைக்கணுன்றாரு, பர்கரில் விஷம் வைக்கணுன்றாரு, சோத்தில் விஷம் வைக்கிறேன்றாரு, என்னங்க இது இப்படிலாம் பேசலாமா, ஏன் வன்மத்தை கக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய், ஒரு ஃபன்னுக்கும் ஒரு சீரியஸுக்கும் வித்தியாசம் தெரியாது. ஆக்சுவலாக என்னென்னா, இவங்கெல்லாம் சமைச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பெஷலாக ஒரு 5 பேர், ஜாக்லின், சௌந்தர்யா, ராயன், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயம் கேட்குறாங்க, ஏதாவது புதுசாக செஞ்சு கொடுக்க முடியுமான்ட்டு. உடனே இவங்களுக்கு என்ன புதுசாக பர்கருக்கு பீஸா செஞ்சு கொடுக்க முடியுமா? அப்படியே ஏதாவது கேட்டு இவங்க 5 பேர் மட்டும், அது மொத்தமாக கேட்டாலும் பரவாயில்ல, எல்லாம் செய்யலாம். 5 பேர் மட்டும் கேட்குறப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? இனிமேல் இவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா அவ்வளோதான், நான் 5 பர்கரில் விஷம் வச்சுருவேன், அப்புறம் பேதி மாத்திரை கறந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சும்மா ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை போய் இவங்க எடுத்துகிட்டு போய் வன்மம் முத்துக்குமரனுக்கு சௌந்தர்யா மேலே அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, அது சும்மா கேஷுவலாக பேசுனது, அதுக்கு தட்டி கேட்கணும் எல்லாருமே அப்படி இப்படின்றாங்க. டேய், ஃபன்னுக்கும் நிறையா இதுக்கும் வித்தியாசம் இருக்குது, சரியா? வன்மத்துக்கும். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.